பல்லடம் அருகே கோயிலில் உள்ளே காவி உடையில் வந்து கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட பெண். பலமுறை அழைத்தும் வராத போலீசாரை சாலை மறியல் செய்து வரவழைத்த பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மகாலட்சுமி நகர் பகுதியில் உள்ள பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள விநாயகர் கோயிலுக்கு நேற்று மாலை காவி உடையுடன் வந்த பெண் கோயிலின் உள்ளே சென்று புகைப்பிடித்துள்ளார். இதனையடுத்து அதை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் நீங்கள் யார் எதற்கு கோயிலில் புகைபிடிக்கிறீர்கள் என கேட்டதற்கு பொதுமக்களிடம் மிகுந்த ஆக்ரோஷமாக நடந்து கொண்டு சாபம் விட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். முற்றுப்புள்ளி. பின்னர் பொதுமக்களிடம் பால், தயிர், சிகரெட் வேண்டும் என கேட்டார். இதனையடுத்து பொதுமக்கள் அவருக்கு அதனை வாங்கிக் கொடுத்து கோயிலை விட்டு வெளியே அனுப்ப முயற்சி செய்தனர். அதனை பெற்றுக்கொண்ட பெண்மணி கோயிலில் அசுத்தம் செய்தார். இதனையடுத்து இதுகுறித்து பொதுமக்கள் பல்லடம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் தெரிவித்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாகியும் போலீசார் வராமல் காலம் தாழ்த்தி வந்ததால் அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பல்லடம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றன. இதுகுறித்து தகவலறிந்து வந்த போலீசார் சாலைமறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட பெண்ணை காவல் நிலையம் அழைத்து சென்றனர்.
பதிவு எப்படி பண்றதுக்கு ஒரு சாலை மறியல் பண்ணி தான் நாங்க தெரிவிக்கணுமா? நாங்க கேட்கிறோம். ஒரு கோயிலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சாலை மறியல் பண்ணி தான் நாங்க பாதுகாக்கணுமா? லேடிஸ் போலீஸ் இப்பயும் வரல, இப்ப கூட வரலைங்க. மூணு மணி நேரம் ஆச்சுங்க. நாங்க சாலை மறியல் பண்ற அளவுக்கு நாங்க வந்துட்டோம். கோயில் நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து ஊர் பொதுமக்கள் சேர்ந்து எல்லாம் பண்ற அளவுக்கு வந்துட்டோம் நாங்க. ஒரு கோயில் அடிச்சு பெண் பெண்மணி அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம். இப்ப வரைக்கும் ஒரு லேடிஸ் போலீஸ் வரல. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் கேக்குறோம். கோயிலுக்கு இருந்து ரெண்டு நிமிஷத்துல இங்க வரலாம், ஆனா யாருமே வரல. இப்ப வரைக்கும் வரல. மூணு மணி நேரம் ஆச்சு. எல்லண்டோ போலீஸ் மட்டும் தான் வந்துக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு வந்துக்கிறாங்க. அவங்களும் எந்த நடவடிக்கையும் இல்ல. அந்த அம்மா எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. தகுந்த நடவடிக்கை தேவை எங்களுக்கு. அதனால நாங்க சாலை மறியல் பண்றோம். ஊர் பொதுமக்கள் சார்பா.
டேபிள சாத்திங்க, டேபிள உடைச்சு குப்பை பாருங்க. கோயிலுக்குள்ள தயிரை ஊத்தி பாலை ஊத்தி பிள்ளைங்க தம்ப போட்டு ஷூவோட போய் ஷூவோட
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வர்றாங்கன்னு சொல்றோம் இல்லைங்க. வண்டி உட்காந்துட்டே இருந்தா என்ன அர்த்தங்க? அப்ப ஆபீசருக்கு வழி விட மாட்டீங்க.
இவ்வளவு நேரம் நீங்க வரல. மூன்றரை மணி நேரம் வரலைங்க சார். சார் மூன்றரை மணி நேரம் வரலைங்க சார்.
இல்லைங்க, ரெண்டு நாளா வீட்டுக்கு எங்கேயுமே போகாம எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் உங்களுக்காக வந்திருக்காங்களே.
பணிகளை நாங்க மதிக்கிறோம்.
சரி நின்னுங்க, இப்ப வரக்கூடாதுங்கிறீங்களா?
உங்களை மதி நாங்க மதிக்கிறோம்.
நின்னு ஒரு ஒருத்தர் பேசுங்க.
நாங்க.
இப்ப வரக்கூடாது யாரும். இல்லைங்க அப்படின்னு சொல்லுங்க சார். இப்ப வந்துட்டாரு, உள்ள விடுவீங்களா விட மாட்டீங்களா? இன்ஸ்பெக்டர் எல்லாம் விட்டீங்கன்னா தாங்க வண்டியில போங்க.
சார், நாங்க விட்டுறோங்க சார். அந்த அம்மாவுக்கு ஒரு வழி பண்ணுங்க சார். எங்க ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க சார்.
அதுக்கு தாங்க வழி பண்ணுவாங்க. சரி இல்லைங்க, இப்படியே பேசிட்டு இருந்தா என்ன வழி ஆகும்?
சார், நாங்க வெளியே நாங்க வெளியே வாங்க சந்தோஷம்.
அதான் சட்டப்படி நடவடிக்கைக்கு வர்றாங்க.
நாங்க வரேங்க சார்.
எல்லாம் எந்திரிங்க முதல்ல. வண்டி எடுத்து விடியா, வண்டி விட சொல்லுங்க.
சார் ஓகேங்க சார். சார் ஓகேங்க சார்.
வாங்க, டக்கு டக்குன்னு போங்க.
போட்டு போட்டு வண்டி போடுங்க சார்.
ஓரமா நின்னுங்களா? வண்டி எடுங்க.
அவன் யாருமா? அவனுக்கு யாரு? என்ன பாக்காதீங்க, அவனை பார்க்க சொல்லுங்க. போலீஸ்காரங்க சொன்னீங்கல்ல, அவன் யாரு? தெரியலையா? யாரு தெரியலம்மா. நீங்க வாங்க, போலாம் வாங்க. வீட்டுக்காரங்க சொல்லுங்க. எல்லாம் நான் கேட்க மாட்டேன். மொண்டிபாளையம், மொண்டிபாளையம் திம்மநாயக்கன்புதூர், சரியா? மூணு ஊரு. நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணுங்க. போலீஸ் ஜீப்ல கொண்டு விடுங்க. சரி, எடுத்துக்கோங்க பேக். எல்லாத்தையும் எடுத்து வெயிட் பண்ணுங்க. நான் வெயிட் பண்ணேன் நாலு மணி நேரம். நேத்து நைட்டு வந்தவன் ஒரு வீட்டுல தங்கி இருந்தேன். அதுதான் பிரச்சனையே. வா போன்னு கூப்பிடாதீங்க. என் பேர் கலைவாணி, அப்படி கூப்பிடுங்க போதும்.